காரிமங்கலம் ஶ்ரீ பிசிஆர் மெட்ரிக் பள்ளி சார்பில் இரத்த தான மற்றும் கண் சிகிச்சை முகாம். காரிமங்கலம், நவம்பர் 23. தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் ஶ்ரீ பிசிஆர் மெட்ரிக் பள்ளி மற்றும் பண்ணந்தூர் அரிமா சங்கம் சார்பில் பள்ளி நிறுவனர், முன்னாள் சேர்மன் பி.சி. ராமனின் 10ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு இரத்த தானம் மற்றும் இலவச கண் சிகிச்சை முகாம் நடந்தது. பள்ளி தலைவர், பேரூராட்சி சேர்மன் பி.சி.ஆர். மனோகரன் தலைமை வகித்தார். முன்னாள் எம்எல்ஏ மனோகரன், தொகுதி பார்வையாளர் அரியப்பன், பள்ளி நிர்வாக இயக்குனர் தினேஷ், துணை சேர்மன் சீனிவாசன் உட்பட பலர் முன்னிலை வகித்தனர். பள்ளி முதல்வர் சுதாகர் வரவேற்றார். முன்னாள் எம்எல்ஏ தடங்கம் சுப்பிரமணி முகாமை தொடங்கி வைத்து பேசினார். முகாமில் 25க்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் அளித்தனர். இதேபோல் கண் சிகிச்சை முகாமில் 200க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். ஒன்றிய பொறுப்பாளர்கள் கண்ணபெருமாள், ஆனந்தன், கவுன்சிலர்கள் சுரேந்திரன், சிவகுமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பள்ளி நிர்வாக அலுவலர் சம்யுக்தா நன்றி கூறினார்.